அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் Dr.M.Kalaivanan. இந்த பகுதியில் obesity யை பற்றி பார்க்கலாம். உடற்பருமன் பிரச்சனை இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. ஏன் உடல் பிரச்சனை இந்த மாதிரி ஏன் வருது? நிறைய பேருக்கு இதை பற்றி நிறைய தெளிவுகள் இல்லாமல் இருக்காங்க. அதை பற்றி நம்ம விரிவாகவே பார்க்கலாம். கொழுப்போட அளவு வந்து கூடுறது தான் இந்த உடல் பருமனில் இருக்க பிரச்சனை. கொழுப்புலேயே பார்த்து ரெண்டு வகை உண்டு. அதாவது கரையும் தன்மை கொண்ட கொழுப்புகள், கரையாத தன்மையில் இருக்க கொழுப்புகள் உண்டு. இந்த கணையத்தில் ஒரு திரவம் சுரக்கு, அது வந்து கொழுப்போட மூலக்கூறுகளில் நல்லா பிரிக்கிற அளவுக்கு வலிமை கொண்டதாக இருக்குது. அப்போ கணையத்தோட ஃபங்க்ஷன் வந்து பாதிக்கப்படும் போது இந்த என்ன ஆகுது, அதிகப்படியான கொழுப்புகள் வந்து உடம்புல சேருது. சில நேரங்களில் பார்த்தா கல்லீரல் வந்து கொழுப்பை வந்து உற்பத்தி பண்ணுது. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த உற்பத்தி பண்ண கல்லீரலை செரிக்க முடியல இந்த கொழுப்பை. அப்போது அந்த லிவரில் அதையும் மீறி வந்து என்ன ஆகுது, டெபாசிட் ஆகுது. அதுதான் வந்து ஃபேட்டி லிவர்னு சொல்கிறாங்க. இந்த கொழுப்போட கெட்ட தன்மையோட நல்ல தன்மையும் இதுக்கு உண்டு. என்னென்னா அது வந்து உடம்புக்கு ஒரு வடிவத்தை கொடுக்கறதே இந்த ஃபேட்டு தான். ஸோ அந்த ஃபேட் வந்து சரியான அளவில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வேறு என்னெல்லாம் விஷயங்கள் சொல்லுதுன்னா, செரிமானத்துக்கும் இந்த கொழுப்பு வந்து ஓரளவுக்கு உதவுது. ஸோ ஆனால் இதையே வந்து காரணமாக வச்சு நிறைய கொழுப்பு தன்மையில் இருக்கிற உணவுகளை எடுக்கக்கூடாது. ஆனால் நிறைய பேருக்கு இந்த கொழுப்பு சார்ந்த உணவுகள் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்குது. கொழுப்பு வந்து அதிகமாக எதில் இருக்குன்னா நான் வெஜிடேரியன் உணவில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் ரொம்ப obesity யாக இருக்கிறவங்க நான் வெஜிடேரியன் டயட்டை கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை என்னால் முடியவே முடியாது, நான்வெஜ் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க நான் வெஜிடேரியன் சாப்பிட்ட பிறகு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் பைனாப்பிள் ஜூஸ் வந்து குடிச்சிங்கன்னா நல்லா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். அப்படி இருந்தும் கூட இந்த முட்டையும் பிராய்லர் சிக்கனும் கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ obesity இருந்தாவே மற்ற நோய்கள் ஈஸியாகவே ஒன் பை ஒன்னாக வர ஆரம்பிச்சிடும். மூட்டு வலி வரும், ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வரும், இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் வந்து obesity இருந்தாலே ஈஸியாக உள்ளே வரத்துக்கு காரணமாகிடும். அதனால் டெய்லி ஒரு மணி நேரம் வந்து கம்பல்சரியாக ஷெட்யூல் போடுங்க. நான் வந்து ஒரு ஒர்க் அவுட் பண்ண போகிறேன். ஒன்று அது வாக்கிங்காக இருக்கலாம், ஸ்விம்மிங்காக இருக்கலாம், யோகாவாக இருக்கலாம், ப்ரீத்திங் எக்ஸசைஸாக இருக்கலாம், முத்திரையாக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எடுத்து அதை தொடர்ந்து பண்ணணும். சில பேர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு வாரம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட போடான்னு விட்டுருவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா கொழுப்பு வந்து ஈஸியாக டெபாசிட் ஆகிடும். ஆனால் கரையிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு வந்து ரொம்ப நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தொடர் பயிற்சி விடாமுயற்சி தான் இந்த obesity யை கொண்டு வரத்துக்கு குறைச்சி எடுத்துகிட்டு வரணும்னா இதை நீங்கள் இந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணி தான் ஆகும். உணவில் வந்து பப்பாளி காயை வந்து அடிக்கடி நம்ம சமைச்சு எடுத்துகிட்டு வரலாம். சமைச்சு சாப்பிட்றத விட நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, மற்றவங்க கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் உடம்புக்கு நல்லது, அதை மருந்தாக நினச்சி நம்ம சாப்பிடணும். அருகம்புல் சாறு வந்து குடிக்கலாம். நிறைய தண்ணி குடிக்கணும், அதுதான் மிக முக்கியமான விஷயம். தண்ணியே இன்றைக்கி நிறைய பேர் குடிக்கிறதே கிடையாது. கொஞ்சமாக எப்போ தாகமாக இருக்கும் அப்போ தான் ஒரு சிப்பு ரெண்டு சிப்பு அப்படி குடிக்கிறாங்க. தாகம் இல்லைன்னா குடிக்க மாட்டேங்கிறாங்க. இதுவே வந்து அவங்க ஒர்க் பண்ணுற இடம் வந்து ஏசியாக இருந்தால் இன்னும் கேட்கவே தேவையில்லை. எப்போவாது தான் வந்து அவங்க வந்து தண்ணியே குடிக்கிறாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. காலையில் எழுந்து வெறும் வயிற்றுல ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி குடிக்கிற அந்த ஹேபிட்டை முதல்ல கொண்டு வாங்க. அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு விஷயம், உணவுலேயும் வந்து எதெல்லாம் வந்து அதிகப்படியான கொழுப்புள்ள உணவுகள் முதல்ல அதை பற்றி தெரிஞ்சுக்குங்க. அப்படி இருந்தால் என்னெல்லாம் பாதிப்புகள் வரும் அதை பற்றி நல்லா டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணுங்கள். ஏன்னா மற்றவங்க கதைன்னா எவ்வளோ உட்கார்ந்து பேசுகிறோம், மணிக்கணக்காக பேசுகிறோம். ஆனால் எது நல்ல உணவு, எது நம்ம உடம்புக்கு தேவையான உணவு, அதை பற்றியான ஒரு அக்கறையே கிடையாது. இன்றைக்கி வந்து பாதி ராத்திரியில் போய் பிரியாணி சாப்பிட்றது பெரிய trending காக ஆகிட்டே இருக்குது நகரங்களில். அதெல்லாம் வந்து தவறான ஒரு போக்கு. இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா பிரியாணி கடைகளாகவே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வருங்காலத்தில் நோயாளிகளை உருவாக்குற ஒரு சமூகமாக இருக்கும். இப்போதைக்கு டேஸ்ட்டுக்கு நம்ம சாப்பிட்றோம், பெரிய ஒரு சாகசமாக நினைக்கிறோம். அதே போல் ஸ்மோக்கிங், ட்ரிங்க்ஸ், இதுவும் பார்த்தீங்கன்னா obesity க்கு மிக முக்கியமான காரணங்கள். ஸோ இது எல்லாமே வந்து நீக்கணும். Obesity இருந்தால் மனது அளவுலையும் பாதிக்கப்படும். என்னென்னா தனக்குள்ள தாழ்வு மனப்பான்மை வரும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து மோட்டிவே செய்ய மாட்டாங்க, தயக்கமாக இருக்கும், கூச்சமாக இருக்கும். நமக்கு வந்து நம்மளை பற்றி ஒரு கில்ட்டியாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கக்கூடாது. முதல்ல பாசிட்டிவான எண்ணங்களை நீங்கள் வளர்த்துங்க. அதுக்கேற்ற எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அதுக்கேற்ற முத்திரைகள் ரொம்ப சிறப்பாக உதவும். இதுக்கு வந்து லிங்க முத்திரை ரொம்ப நல்லா வேலை செய்யும். லிங்க முத்திரை எப்படி பண்ணதுன்னா, ரெண்டு கைகளும் அப்படியே ஒருங்கிணைத்து லெஃப்ட் ஹேண்டோட கட்டை விரல் மட்டும் மேலே ஆண்டனா மாதிரி இருக்கும். இதுதான் வந்து லிங்க முத்திரையோட செய்முறை விளக்கம். இந்த முத்திரையை நீங்கள் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் உங்களோட கவனத்தை வந்து கட்டை விரலோட நுனி பகுதியில் இருக்கும். சாதாரணமாக ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் தொடர்ந்து இந்த லிங்க முத்திரையை பயிற்சி பண்ணிக்கிட்டே வந்தால் இந்த உடல் எடை சீக்கிரமாகவே குறையும். ஆனால் தொடர்ந்து பண்ணணும். ஒரு நாற்பத்தி எட்டு நாள் பண்ணணும், நூற்றி எட்டு நாள் பண்ணணும். ஒரு வாரம் பண்ணிவிட்டு ரெண்டு வாரம் பண்ணிவிட்டு ஏன் வந்து உடல் எடையே குறையலை, இந்த முத்திரையே வேஸ்ட்டு, நம்ம வேறு ஏதாவது டெக்னிக் ஃபாலோ பண்ணலான்னு. ஸோ டெக்னிக்கை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒன் பை ஒன்னாக ஃபாலோ பண்ணுறதுல ஒரு டெக்னிக்கை நீங்கள் வந்து எடுத்து ஒழுங்காக ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணால் தான் இதுக்கு ரிசல்ட் வரும். முதல்ல நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும், இதோட ரிசல்ட் வந்து பொறுமையாக தான் வரும். நம்ம தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே சித்தாலும் இதுக்கான மருந்துகள் இருக்குது.
இந்த மாதிரி திரிபலா, திரிகடுகு ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி நம்ம சாப்பிடும்போது இந்த உடல் எடை குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ எல்லாமே தான் பண்ணணும். உணவுலேயும் கண்ட்ரோல் பண்ணணும், எக்ஸசைஸும் பண்ணணும், மருந்தும் சாப்பிட்ணும். எல்லாத்தையும் நீங்கள் வந்து கரெக்டாக கம்ப்ளீட் காம்போவாக செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட உடல் எடை குறைவது உறுதி. நன்றி, வணக்கம்.